கதை கேட்க வந்திருக்கும் அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். இந்து ஆர்த்தியின் தீரா கனா ஒலிபுத்தக அலைவரிசைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். எங்களின் கதைகளை இனி ஒலி வடிவில் கேட்டு மகிழலாம். கதையை கேட்டுவிட்டு உங்களுடைய பொன்னான கருத்துக்களை எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள் நட்புகளே. தொடர்ந்து எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் உறவினர் மற்றும் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இன்று நாம் கேட்கவிருக்கும் ஒலி புத்தகம் இந்து ஷாம் மற்றும் ஆர்த்தி கோபியின் கட்டுண்டேன் நின் காதலில். நான் உங்கள் rj கிருத்திகாராஜ். அத்தியாயம் ஒன்பது. மாங்கல்யம் தந்துநானே மம ஜீவன ஹேதுனா கண்டே பத்னாமி சுபகே துவம ஜீவ சரசதம். கெட்டிமேளம் கெட்டிமேளம் என்று ஐயர் மந்திரம் சொல்ல கார்த்திக் கையிலிருந்த திருமாங்கல்யத்தை பார்த்தபடியே இருக்க திலகா, ம் தாலியை கட்டு கார்த்தி என்று மெல்லிய குரலில் சொன்னதும் தன்னவளின் முகம் பாராமல் அதை அணிவிக்க மணமக்களின் மனம் வெவ்வேறு திசைகளில் பயணித்தது. திலகாவும் கங்காதரனும் கடவுளிடம் தங்களின் மனதார நன்றியை தெரிவித்தனர். கழுத்தில் விழுந்த மாங்கல்யத்தை கண்டவள் ஒரு துளி கண்ணீரை யாரும் அறியாமல் சிந்த அருகிலிருந்த சுவாதியும் மீனாட்சியும் நிலாவை கட்டியணைத்து வாழ்த்தை தெரிவித்த போதுதான் சுய நினைவிற்கு வந்தவள் நடப்பவை அனைத்தும் கனவல்ல நிஜம் என்று உணர்ந்தாள். கிருஷ்ணனும் மங்கையும் மகளின் திருமணம் நல்லபடியாக முடிந்த சந்தோஷத்தில் ஆனந்த கண்ணீர் வடித்தனர். திருமண சடங்கு வெகு நேரமாக நடந்து முடிந்த பிறகு மணமக்கள் இருவரையும் சிறு நேரம் ஓய்வெடுக்க கூறினர். மாலை திருமண வரவேற்பிற்கு நிலாவை தயார் செய்ய ஒப்பனையாளர் வர, அக்கா எனக்கு மேக்கப் ரொம்ப பிடிக்காது, அதனால எவ்வளவு சிம்பிளா போட முடியுமோ போடுங்க என்று நிலா சொன்னதும் அவளின் அறை கதவு தட்டப்பட்டு மங்கை கையில் ஒரு பையுடன் உள்ளே வந்தார். நிலா, இந்தா உங்க மாமியார் கொடுக்க சொன்னாங்க, சர்ப்ரைஸா இருக்கட்டும்னு இப்பதான் கொடுத்தாங்க, ரிசப்ஷனுக்கு இதை கட்டிக்கோ என்று அந்த பையை நீட்ட அதை ஒன்றும் சொல்லாமல் அமைதியாக வாங்கி கொண்டு சரி என்று தலையை மெல்ல அசைத்தாள். மகளின் அந்த செய்கை அவரின் மனதை பாதித்தது. ஏதோ சொல்ல வார்த்தை எடுக்க அதற்குள் அங்கு சுவாதியும் மீனாட்சியும் வந்து சேர்ந்தனர். ஹாய் கல்யாண பொண்ணே, ரெடியா என்று கேட்க வெண்ணிலா அவர்களை சிறு புன்னகை சிந்தி வரவேற்றாள். அந்த புன்னகையில் ஒளிந்திருந்த வெறுமையை உணர்ந்த சுவாதி மங்கையை பார்த்து, ஆண்டி நீங்க வேற வேலை இருந்தா பாருங்க, நாங்க நிலாவை பாத்துக்கிறோம் என்றாள். சரிம்மா, சீக்கிரம் ரெடியாகி வாங்க என்று சொல்லிவிட்டு வெளியேறினார் அவர். நிலா, இந்த பிளவுஸை வாஷ்ரூம்ல போய் போட்டுண்டு வா, நாங்க சாரியை பிரிச்சு வைக்கிறோம் என்றாள் மீனாட்சி. சொன்னதை செய்தவள் மேலே ஒரு துண்டை போர்த்தி கொண்டு வெளியே வர அப்பொழுது அவள் கண் முன் அந்த புடவையை தோழிகள் இருவரும் விரித்து, வாவ் சூப்பர் கலர், இந்த புடவை எப்போ எடுத்த நிலா, எங்ககிட்ட காட்டவே இல்லையே என சுவாதி கேட்டதும் நிலா அந்த புடவையை கண் கொட்டாமல் பார்த்து சிலை என நின்றாள். ஒப்பனையாளர் அதற்கு, இப்போதான் அவங்க மாமியாரோட சர்ப்ரைஸ் கிஃப்ட்னு மங்கை ஆண்டி கொடுத்துட்டு போனாங்க என்றதும் சுவாதி நிலாவின் முகபாவனையை பார்த்து புருவத்தை முடிச்சிட்டாள். செம்ம ரசனை உங்க மாமியாருக்கு, பிளவுஸ் எல்லாம் கூட சரியா தைச்சு கொடுத்துருக்காங்க பாரேன் என்று மீனாட்சி கேலி செய்ய அவை எதுவும் வெண்ணிலாவின் கருத்தில் பதியவில்லை. அன்று கனவில் கண்ட புடவை இன்று நிஜத்தில் எதிரே பிரசித்தம் கொடுக்கிறது. தாமரை பூ வண்ணத்தில் பட்டுடுத்தி மணமேடையை மெல்ல நெருங்க சூழ்ந்திருந்த நண்பர்களின் கூட்டம் கேலியில் மணமக்களின் பெயர்களை கூச்சலிட வெண்ணிலாவுக்கு வேர்த்தது. மருதாணி இட்ட விரல்களை கோர்த்தபடி வந்து நின்றதும் அவளது வலது உள்ளங்கையை ஆதரவாக பிடித்தவன் இரு இதயங்கள் ஒன்றோடு ஒன்று இணைந்திருந்த வடிவம் கொண்ட தங்க மோதிரத்தை அணிவித்த தன்னவனை திடுக்கிட்டு நிமிர்ந்து பார்க்க கனவொன்று நிஜமானதை நினைத்தவள் தலை சுற்றுவது போல உணர்ந்தாள். பேரதிர்ச்சி கொன்று வெற்றி என்று நடுங்கிய குரலில் சொல்லியபடி மயங்கி விழ போனவளை அவளின் நாயகன் வெற்றி செல்வன் அவள் தோள்களை பிடித்து தாங்கிக் கொண்டான். அன்று கடற்கரையில் வெண்ணிலாவும் கார்த்திக்கும். ஹாய் கார்த்திக், நீ எப்படி இங்க என்று கேட்ட ஆண்மகனின் குரலில் வெண்ணிலாவின் கையை பிடித்தவன் மனதில் இவன் எப்படி இங்க என்று நினைத்து கொண்டே ஹாய் பாலா என்று கையை சைத்துவிட்டு நிலாவிடம் இவன் என் கூட கனடாவில் முதல் பிஜியா இருந்தான் என்று சொல்ல பாலா அவர்களை நெருங்கியிருந்தான். What a pleasant surprise Karthi என்று சொல்லியபடி அவன் கைகளை குலுக்கினான். அருகிலிருந்த வெண்ணிலாவை வந்தவன் சந்தேகமாக பார்க்க, இவங்க வெண்ணிலா என்னோட ஃபியான்சி என்று கார்த்திக் அறிமுகப்படுத்த பாலா தன் கூலஸை கழட்டிவிட்டு மரியாதை செலுத்தும் விதத்தில், ஹலோ நான் பாலா, அவங்க என்னோட வைஃப் லக்ஷ்மி என்று சற்று தள்ளி இருந்த தன் மனைவியை அறிமுகப்படுத்தினான். ஒரு புன்னகையை சிந்தி ஹலோ சார் வணக்கம் என்று சொல்லி லக்ஷ்மியை பார்க்க அப்பொழுது அவளும் அங்கு வந்து சேர்ந்தாள். நால்வரும் பரஸ்பரமாக அறிமுகமாக அப்போது பாலா, வாங்க உள்ள போய் ஒரு காஃபி குடிச்சுக்கிட்டே பேசுவோம். சாரி உங்கள் ப்ரைவசி டைமை நான் கெடுக்கிறேன், இருந்தாலும் என்னோட சின்ன ட்ரீட்டாக வச்சுக்கோங்க ப்ளீஸ் என்று சொல்ல அவர்களால் மறுக்க முடியவில்லை. ஆண்கள் இருவரும் அவரவர் அலுவலகம் மற்றும் கார்த்திக்கின் திருமணத்தை பற்றி பேச பெண்கள் இருவரும் சிநேகமாக பேசிக் கொண்டிருந்தனர். எக்ஸ்கியூஸ் மீ, நீங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருங்க, நாங்கள் அஞ்சு நிமிஷத்தில் வந்துடுறோம் என்று பாலா சொன்னதும், எதுக்கு வெளியே போறீங்கன்னு தெரியும், அவங்க பாவம் தனிய நேரம் செலவு பண்ணுவாங்க, நந்தி மாதிரி நாம வந்தது மட்டும் இல்லாம இப்போ அவரையும் இழுத்துக்கிட்டு போறீங்க, நாம கிளம்பலாம் என்று லக்ஷ்மி சொன்னதும், please Lachu, just five minutes, sorry sister, அதுக்கு மேலே உங்க நேரத்தை நான் கெடுக்க மாட்டேன் என்று கெஞ்சினான். புன்னகைத்தவள், பரவாயில்ல நீங்க போயிட்டு வாங்க என்றாள் நிலா. ஆண்கள் இருவரும் வெளியே சென்றதும் பெண்கள் பொதுவாக பேசிக் கொண்டிருந்தனர். அது ஒரு திறந்த வெளி காஃபி ஷாப். நேரம் கரைவதை உணர்ந்த வெண்ணிலா தன் கைபேசியை பார்த்ததும் அப்பொழுது காகத்தின் எச்சில் அவள் மீது விழ, அச்சோ நீங்க வாஷ்ரூம் போய் கிளீன் பண்ணிக்கோங்க, நான் அவங்க வந்தா சொல்றேன் என்று நிலாவை அனுப்பி வைத்தாள் லக்ஷ்மி. வெண்ணிலா கைகளை சுத்தம் செய்து கொண்டிருக்க அப்பொழுது கார்த்திக்கின் குரல் அவள் செவிகளில் நன்றாக கேட்டது.
எனக்கும் மகிமாவுக்கும் உள்ள உறவு எப்பவும் நீடிக்கும். அது நாங்களே வேண்டாம்னு முடிவு பண்ணாதான் உண்டு. நீ எங்களை பாத்தியா, விஷ் பண்ணியா, அதோடு நிறுத்திக்கோ என்று கோபமாக பேசியதும் நிலாவுக்கு ஒன்றும் புரியவில்லை. என்ன பேசுகிறான், யார் அந்த மகிமா என்று குழம்பினாள். சாரிடா. என்ன பாக்குற? இந்த சாரி உனக்கில்ல, உன் கூட நிலாவை சேர்த்து வச்சு பார்த்தப்போ உன்னோட புது லவ்வின்னு அந்த பொண்ணை தப்பா நினைச்சிட்டேன். நீயெல்லாம் இன்னும் திருந்தவே இல்லை என்று பாலா கூறியதும், நீ முதல்ல கிளம்பு, தேவையில்லாம என்னோட சொந்த விஷயத்துல தலையிட்ட உனக்கு பாதிக்கிற மாதிரி நடந்துக்க வேண்டியது வரும் என்று கார்த்திக் அவனை எச்சரிக்க நிலா அவர்களின் பேச்சில் அதிர்ச்சியில் சிலையாக நின்றாள். கண்களில் கோபம், அழுகை, ஏமாற்றம் என்று போட்டி போட அடுத்தது என்ன செய்வதென்று புரியாமல் நின்றாள். அவர்களின் பேச்சும் காணாமல் போக நிலா ஆழ மூச்சை விட்டு வெளியே சென்றாள். மீண்டும் இருக்கைக்கு செல்ல, ஆனால் அங்கு பாலாவும் லக்ஷ்மியும் இல்லாததைக் கண்டு அவங்க எங்க என்று கேட்க, ம் ஏதோ அவசர வேலையா அதான் போயிட்டாங்க, சரி வா நாம போகலாமா என்று கேட்டு இருவரும் பார்க்கிங்கை நெருங்கினார்கள். பார்க்கிங் அடைந்தது வரை அவள் மனது அமைதி பெறாமல், ஒரு நிமிஷம் நான் நேரடியா விஷயத்துக்கு வரேன். நீங்களும் பாலாவும் பேசியதை எல்லாமே நான் கேட்டேன். எனக்கு அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்தா நாம சில விஷயத்தை இப்பவே சரி செய்யலாம்னு நினைக்கிறேன். நம்ம முதல் சந்திப்பே இப்படி புதிரா இருக்க விரும்பல என்று நிலா தன் இரு கைகளை கட்டிக்கொண்டு தைரியமாகவும் தெளிவாகவும் கேள்வி கேட்டாள். அவளது நேரடி கேள்வியை எதிர்பாராதவன் முதலில் அதிர்ச்சி ஆனாலும் பிறகு நொடி நேரத்தில் அதை கோபமாக மாற்றி திறந்து வைத்த காரின் கதவை சத்தமாக சாற்றியவன், இப்ப என்ன எல்லாமே தெரியணும் அவ்வளவுதானே? ஓகே சொல்றேன், எல்லாத்தையும் சொல்றேன். எப்படியும் கல்யாணம் முடிஞ்சு தெரியதானே போகுது, அதுக்கு முன்னாடியே தெரிஞ்சா என்ன, அப்புறம் தெரிஞ்சா என்ன என்று திமிராக பதிலளித்தான். அவன் பேச்சில் தன் பார்வையை கூர்மையாக்கி பார்த்தவள், முதல்ல விஷயத்த சொல்லுங்க, கல்யாணத்தை பத்தி அப்புறமா பேசலாம் என்று அதிரடியாகவும் அழுத்தமாகவும் வந்த பதிலில் சற்று தடுமாறித்தான் போனான் அவன். ஷிட் என்ற எரிச்சலுடன் சொல்லியவன் தன் கால்களை தரையில் உதைக்க இருவரும் சிறிது நேரம் முன்பு தங்களை மறந்து நின்ற கடற்கரையிற்கே மீண்டும் சென்றனர். அப்போது பொங்கிக் கொண்டிருந்த கடலலையின் சப்தம் வெண்ணிலாவுக்கு இதம் அளித்தது. அதே கடல் அலை சப்தம் இப்போது அவளது மனம் கொண்ட சீற்றத்துடன் போட்டி போட்டது. ஆமா, நான் லிவிங் ரிலேஷன்ல இருக்கேன். அவ பேர் மஹிமா, மும்பையிலிருந்து வந்த பொண்ணு என்று கார்த்திக் சற்றும் தயங்காமல் கூச்சம் கொள்ளாமல் சொன்னதும், அதிலும் மும்பை என்று கேட்டவுடன் சற்று நேரம் முன்பு சென்னை எனக்கு செட் ஆகாது, மும்பை தான் போகணும் சொன்னானே, அப்போ எல்லாமே அந்த பொண்ணுக்காகத்தானா என்று துடித்தாள். வெண்ணிலாவின் அதிர்ந்த பார்வையை கண்டவன், என்ன பாக்குற, இதெல்லாம் இப்போ ஒரு பெரிய விஷயமே இல்லை. சென்னையில நடக்காததான் அங்க நான் பண்றேன். எனக்கு கல்யாணத்துல எல்லாம் விருப்பமே இல்லை. எப்ப பாரு எங்க அம்மாவும் அப்பாவும் கண்டிப்பாவே இருப்பாங்க. கனடா போனதும் தான் எனக்கு விடுதலையே கிடைச்சது. அவங்க பழைய பஞ்சாங்கம், அதனால இந்த உறவு முறையெல்லாம் சொன்னாலும் புரியாது, அதை ஏத்துக்கவும் மாட்டாங்க என்றான் ஏளனமாக.
உங்களுக்கு அதுதான் விருப்பமா இருந்திருந்தா எதுக்காக என்ன பிடிச்சிருக்குன்னு சொன்னீங்க? என்னை ஏன் கல்யாணம் பண்ண சம்மதிச்சிங்க? என்கிட்ட அவ்வளவு கண்ணியமா பேசுனீங்களே, இதோ நேத்து கூட எங்க அம்மா கிட்ட என்னை சந்திக்க அனுமதி வாங்குனீங்க. இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்? முதல்ல உங்க மனசை விட்டு சொல்லி இருந்தா கல்யாணத்தை தடுத்திருக்கலாம். உங்க மேல நம்பிக்கை வச்சதுக்கு என்ன விடுங்க. உங்க அப்பா அம்மாவை ஒரு நிமிஷம் நினைச்சு பாத்தீங்களா என்று அடுக்கடுக்காக கேள்விகளை அவள் தொடுக்க அதில் ஆத்திரம் அடைந்தவன் உரத்த குரலில், எல்லாமே நடிப்பு போதுமா? உன்னை பத்தி வீட்டுல சொன்னப்போ வேண்டான்னு தான் சொன்னேன். ஆனா ஜாதகம் ஜோசியம்னு சொல்லி என்னோட விருப்பத்துக்கு மரியாதை கொடுக்காம அவங்களே முடிவு பண்ணாங்க. சரி, உன்னை பார்த்து இஷ்டம் இல்லைன்னு சொல்லலான்னு பார்த்தேன். ஆனா உங்க குடும்பம் எங்களுக்கு சொந்தம்னு தெரிய வந்தது. அப்படியே உன்னை பிடிக்கலன்னு சொன்னாலும் வேற பொண்ணை பார்த்து தலையில கட்டுவாங்க. தெரியாத பிசாசுக்கு தெரிஞ்ச பேயே மேல்னு நினைச்சேன். எனக்கும் உன்னை மாதிரி சுமாரா மிடில் கிளாஸ் பொண்ணு இருந்தா வசதி பாரு என்று கீழ்த்தரமாக பேசியதும் நிலாவின் மனம் வெடிப்பது போல் இருந்தாலும் அவன் முன்பு மட்டும் தான் அழுதுவிடக் கூடாது என்று தைரியமாக தன்னை காட்டிக்கொண்டாள். இருந்தபோதும் அவன் இதுவரை நடித்து கொண்டிருந்தான் என்று சொன்னதை கேட்டு தன் மீதே அவளுக்கு கோபம் வந்தது. அந்த நடிப்பை கூட உணராமல் உண்மை என்று எண்ணி சற்று நேரம் முன்பு அவனுடன் கைகோர்த்து நின்றதை நினைத்து தன்னையே துண்டித்து கொள்ள துடித்தாள். வெண்ணிலா மௌனமாக நிற்பதைக் கண்டவன், இங்க பாரு, நமக்கு நிச்சயம் ஆயிடுச்சு. கல்யாணத்துக்கு இன்னும் ரெண்டு மாசம் கூட முழுசா இல்ல. நீங்க எல்லாம் மிடில் கிளாஸ். கல்யாணம் தடைப்பட்டு போனா எனக்கு ஒன்றும் கெட்ட பேர் இல்ல. உனக்கு தான் ஏதோ பிரச்சனைன்னு உலகம் சொல்லும். உனக்கு இப்போ என்ன குறை? வாழ்க்கை முழுக்க பணத்துக்கு கஷ்டம் இல்ல. என் இஷ்டத்துக்கு நான் வாழறேன், உன் இஷ்டத்துக்கு நீ இரு. ரெண்டு பேருமே ஒருத்தரோட ஒருத்தர் வழியில குறுக்க நிக்க வேண்டாம். இந்த கல்யாணம் எல்லாம் நம்ம அப்பா அம்மாக்காக ஒரு நாடகம்னு எடுத்துக்கோ. அப்புறம் ஒரு விஷயம், கல்யாணம் முடிஞ்சதும் உனக்கு தனி வீடு மும்பையில பார்த்துருக்கேன். நான் அடிக்கடி வந்துட்டு போக வசதியா இருக்கும் பாரு. ஒருவேளை மும்பைக்கு டிரான்ஸ்ஃபர் ஆனாலும் எந்த பிரச்சனையும் இல்லை. நான் அங்க வர நேரத்துல இந்த சராசரி இந்திய பொண்டாட்டிங்க மாதிரி சண்டையெல்லாம் போடக்கூடாது, சரியா? என்ற வார்த்தைகளில் அமிலம் வைத்து பேசி முடித்ததும் அவன் கன்னத்தில் அவளின் ஐ விரல்களும் பதிந்திருந்தது. அழுது புலம்புவாள், பிறகு தன் கட்டளைக்கு இறங்கி வருவாள் என்று நினைத்தவனுக்கு வெண்ணிலாவின் அந்த அறை அதிர்ச்சியில் அவனை பேச்சற்றவனாக ஆக்கியது. கன்னம் பழுக்க இருந்த இடத்தில் தன் கையை வைத்து தேய்த்தவன் கோபத்தின் உச்சிக்கு சென்று தன் கையை அவளை பார்த்து ஓங்க, ஆனால் அவளது தீப்பார்வையும் நிமிர்வும் அவனை தடுமாற வைத்தது. என்னடா சொன்ன? சராசரி இந்திய பொண்டாட்டிங்க மாதிரின்னு பொண்ணுங்களை இப்படித்தான் இழிவா பேசுவியா? எங்களை பத்தி பேசுறதே தப்பு, அதுல எங்க நாட்டையும் சேர்த்து கேவலமா பேசுற. ஏண்டா கனடாவுல ஒரு ஆறு வருஷம் குப்பை கொட்டிருப்பியா? என்னமோ அங்கேயே பிறந்து வளர்ந்த மாதிரி பேசுற. அப்புறம் என்ன சொன்ன? எங்களை மாதிரி மிடில் கிளாஸ் எல்லாம் என்ன நடந்தாலும் அமைதியா போயிடுவாங்கன்னு தானே? உங்களை மாதிரி ஆளுங்க அசிங்கப்படுத்தினா அதை மறைச்சு சகிச்சுக்கிட்டு வாழுற பெண்கள் இல்லை நாங்க. எங்கிருந்து இந்த கேவலமான கலாச்சாரத்தை கத்துக்கிறீங்க? உனக்கு வேணா இந்த லிவிங் ரிலேஷன்ஷிப் எல்லாம் சாதாரணமா இருக்கலாம், ஆனா உங்களை மாதிரி ஆளுங்களால தான் கலாச்சாரம் சீரழியுது. நீ பணத்தை காமிச்சா வாலாட்டிட்டு வருவேன்னு நினைச்சியா?
நிச்சயம் முடிஞ்சா என்னடா, கல்யாணம் இன்னும் நடக்கல தானே? உனக்கு மூணு நாள் டைம் தரேன். நீயா உங்க வீட்டிலையும் எங்க வீட்டிலையும் உன்னோட கேடு கெட்ட குணத்தை பத்தி சொல்லி நீயா கல்யாணத்தை நிறுத்துற. நீ பண்ண அசிங்கத்துக்கு நீ தான் வழி பண்ணணும். அதையும் மீறி என் கழுத்துல தாலி கட்ட பார்த்த அதோட விபரீதத்தை நான் உனக்கு சொல்ல தேவையில்லை என்று மூச்சு விடாமல் செருப்பால் அடிப்பது போல பேசி முடித்தாள். கண்களில் ரௌத்திரமும் நேர்கொண்ட பேச்சும் தீர்க்கமான முடிவையும் சொன்னவளை வாயடைத்து இவளை சாதாரணமாக எண்ணியது எவ்வளவு தவறு என்ற அதிர்ச்சியில் நின்றான். அவன் பதிலுக்கு காத்திராமல் நீ சொல்லிதான் ஆக வேண்டும் என்று கட்டளையிட்டது போல் நகர முற்பட்டாள். ஒரு நிமிஷம் நில்லுங்க ஜான்சி ராணி என்று கிண்டலாக அழைத்தவனை பார்த்தவள், நீங்க சொன்னது எல்லாமே சரி, கல்யாணத்துக்கு முன்னால லிவிங் இருக்கிறது தப்பு தான். ஆனா எந்த நம்பிக்கையில கொஞ்ச நேரம் முன்னால நான் உன் கையை பிடிச்சு கிஸ் பண்ற வரைக்கும் அமைதியா இருந்தீங்க? இப்போ சொன்னியே உங்க கலாச்சாரம், அது அப்போ எங்க காத்து வாங்க போச்சு மேடம்? அந்த பாலா வந்து சொதப்பாம இருந்திருந்தா கிஸ் மட்டும் இல்ல, இன்னும் என்னெல்லாமோ நடந்திருக்கும் என்று இழுத்து பேசியவனின் பார்வை அவள் உடல் முழுதும் தழுவ அதில் புழுவாக துடித்தாள். அவனை தன் ஆள்காட்டி விரலால் நீட்டி எச்சரித்து பேச வந்தவளை, ஏ நிறுத்தடி, ஓவரா சீனை கிரியேட் பண்ணாத. என்னை அடிச்சுட்டா பெரிய வீரம்னு நினைப்பா? இப்ப கூட என்னால நினைச்சா உன்னை நான் என்ன வேணாலும் பண்ண முடியும். ஆனா நான் தொடறதுக்கும் ஒரு தகுதியை எதிர்பார்க்கிறவன். என்னோட அழகுக்கும் அந்தஸ்துக்கும் உனக்கும் எனக்கும் ஏன் நீ வச்சா கூட எட்டாது. என்ன மாதிரி ஹேண்ட்ஸமான ஆளை உனக்கு புருஷன்னு சொல்லி நீ பெருமைப்பட்டுக்கலாம். ஆனா என்ன நினைச்சியா? மகிமா மாதிரி பொண்ணுங்க தான் எனக்கு தேவை. அதுக்காக கல்யாண கமிட்மெண்ட் எல்லாம் பிடிக்காது. என்னை யாரும் கேள்வி கேட்க கூடாது. உன்ன மாதிரி சுமாரான பொண்ணுங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டா வாழ்க்கை முழுக்க எங்க காலடி தான் இருக்கணும் என்று அவதூறாக பேசினான். அதுவரை அந்த முதல் ஸ்பரிசம் கொடுத்த உணர்வை கொச்சைப்படுத்தி அவன் சொல்ல காதல் என்கிற உணர்வையே வெறுத்து போனாள். அவன் கேள்வியில் கலங்கினாலும் அவன் முன் காட்டிக்கொள்ள விரும்பாதவள், நீ ஒரு விஷயத்த தப்பா புரிஞ்சுக்கிட்ட. உன்னையோ உன் அழகியோ இல்ல உன் அந்தஸ்தை பார்த்து பொண்ணு கொடுக்கல. திலகா அத்தையையும் மாமாவையும் பார்த்துதான். நீ சென்னையில குப்பை கொட்டியிருந்தா கூட உனக்கு பேசியிருப்பாங்க. ஏன்னா நாங்க உறவுகளை மதிக்கிறவங்க. இப்ப கூட என்னோட ஒரே வருத்தம் என்ன தெரியுமா? அப்படிப்பட்ட அத்தைக்கும் மாமாக்கும் இப்படி ஒரு குணம் கெட்ட பையனானு. நீ என்ன சொன்னாலும் என்னோட முடிவு இதுதான். திரும்ப உன்னை என் வாழ்க்கையில பார்க்கவே கூடாது. குட் பை என்று சொல்லிவிட்டு சென்றாள். அந்த பதிலில் அவமானப்பட்டவன் இத்தனை தைரியம் எதிர்பாராததால் வீட்டில் எப்படி சமாளிக்கப் போகிறோம் என்று அஞ்சினான். அந்த ஒரு குழப்பத்திலே இரண்டு நாட்கள் ஓட மகிமாவை அழைத்தான். இதுவரை தன் திருமணத்தை பற்றி பகிராதவன் அவளிடம் சொல்ல மகிமா நெருப்பின் மீது நின்றது போல் உணர்ந்தாள். கார்த்திக், நான் ஏன் லிவிங்க்கு சம்மதிச்சேன்னு தெரியுமா? உன்னை நான் ரொம்ப நேசிச்சேன். நமக்கு கல்யாணம் நடக்கும்னு நம்பிக்கையில தான் சரின்னு சொன்னேன். ஆனா இப்போதான் புரியுது நீ என்னை வேற மாதிரி பொண்ணா நினைச்சிருக்க. உன்னோட கல்யாணத்தை பத்தி சொன்னதை விட என்ன உன் மனசுல வச்சிருக்க இடத்த நினைச்சாதான் எனக்கு அவமானமா இருக்கு. ஆனா எனக்கு என்ன சந்தோஷம் தெரியுமா? அந்த பொண்ணு ரொம்ப தெளிவா முடிவெடுத்திருக்கா. எனக்கு ஒரே ஒரு கோரிக்கை, என்னை கல்யாணம் பண்ணிக்கலனாலும் பரவாயில்ல, ஆனா அந்த பொண்ணோட வாழ்க்கைய அழிச்சிடாத என்று கூறியவள் பட்டென்று இணைப்பை துண்டித்தாள். அதுவரை அவன் மனதில் ரகசிய அறையில் இருந்த காதல் மகிமாவின் பேச்சில் திறக்க தன் செயலைக் கண்டு தன்னையே நினைத்து அவமானம் கொண்டான். நெடுநேரம் யோசித்தவன் மனதில் ஒரு முடிவெடுத்துவிட்டு பிரச்சனைகளை எதிர்கொள்ள தயாராகினான். கதையில் அடுத்து என்ன என்பதை அடுத்த பதிவில் பார்ப்போம். இணைந்திடுங்கள் எங்களோடு. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்படியே இந்து ஆர்த்தியின் தீரா கனா ஆடியோ நாவல் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.